ஸ்ரீமத் வால்மீகி ramayanam சுந்தரகாண்டம் சர்க்கம் ஐந்து. சந்திரனை காணல். ஆகாயத்தில் சந்திரன் உதயமாகி நடு வானில் ஒளி கிரணங்களுடன் பிரகாசித்துக் கொண்டிருந்தான். மாட்டுத் தொழுவத்தில் இருமாப்புடன் உலவி வரும் ஒரு காளையைப் போல சந்திரனும் கம்பீரமாக ஆகாயத்தில் உலவி வந்தார். தன்னொளியை பரப்பிக்கொண்டு மேலெழுந்து உலகத்தாரின் பாவங்களை போக்கிக் கொண்டு பெரும் கடலை பொங்கி எழச் செய்து கொண்டு உயிரினங்கள் யாவற்றையும் மகிழ்ச்சியடையச் செய்து கொண்டிருந்தான் சந்திரன். லக்ஷ்மி தேவியானவள் பற்பல இடங்களில் வாசம் செய்யும் இயல்புடையவள். அவள் மந்திர பர்வதத்தின் மீது ஒளி வீசிக் கொண்டிருப்பாள். பிரதோஷ காலங்களில் அவள் சாகரத்தில் வீற்றிருப்பாள். நீரில் அவள் தாமரை மலர்களில் குடிகொண்டிருப்பாள். இப்படிப்பட்ட அந்த லக்ஷ்மி தேவி இப்பொழுது சந்திரனிடத்திலும் அழகாக ஒளி வீசிக் கொண்டிருந்தாள். வெள்ளி கூண்டில் அடைக்கப்பட்டிருந்தாலும் ஹம்சபக்ஷி அழகாகத்தான் இருக்கும். மந்திரமலை குகையில் வீற்றிருக்கும் சிங்கம் கம்பீரமாக இருக்கும். மத யானையின் மீது அமர்ந்திருக்கும் வீரன் கம்பீரமாக இருப்பான். அதை போலவே இப்போது ஆகாயத்தில் கம்பீரமாக சந்திரன் பிரகாசித்தான். பனிப்படலம் நீங்கி மாசுகள் அகற்றும் சூரியனிடமிருந்து பெறப்பெற்ற ஒளியினால் இருளை போக்கியும் ஒளி வெள்ளத்தின் சேர்க்கையினால் களங்கம் நீக்கப்பட்டும் நலன்கள் யாவும் நிறைந்தவனாகவும் மலைப்பாறை மீது வீற்றிருக்கும் சிங்கத்தைப் போலும் பெரும் கானகத்தில் வசிக்கும் யானையைப் போலும் ராஜ்யத்தை பெற்று அரசாளும் அரசனைப் போலவும் சந்திரன் ஒளிச்சுடராக விளங்கினான். நலன்கள் யாவும் பெற்றிருந்த பிரதோஷ கால முன்னிரவு நேரம் ஸ்வர்க்கத்தைப் போல் விளங்கிற்று. சந்திரோதயத்தினால் இருள் நீங்க பெற்றது. வளர்ச்சியடைந்த அரக்கர்கள் மாமிசம் உண்ணும் குற்றத்தை கொண்ட வேளையும் அதுதான். ஆண்களும் பெண்களும் கோபம் நீங்கி மகிழ்ச்சியாக இருக்கும் வேளை அந்த பிரதோஷ காலம். வீணையின் இனிய நாதம் காதுகளை மகிழ்ச்சியடையச் செய்தன. கற்பிற்சிறந்த பெண்டிர் கணவனுடன் கூடி துயின்றார்கள். ஒரு பக்கம் அற்புதமாகவும் இன்னொரு பக்கம் குரூரமாகவும் செயல்படும் அரக்கர்கள் கேளிக்கைகளில் ஈடுபட தலைப்பட்டார்கள். புத்திமான் வானரன் பல இல்லங்களிலும் இன்னும் பலவித காட்சிகளை கண்டார். பலர் குடிபோதையிலும் இன்னும் பலர் சித்தம் இழந்தும் சீர்குலைந்து இருந்தார்கள். ரதங்கள், குதிரைகள், யானைகள் பலவாறாக பல இடங்களில் குழுமி இருந்தன. பல இல்லங்களில் வீரலட்சுமி குடிகொண்டிருந்ததையும் ஹனுமன் கண்டார். ஒரு பக்கம் சிலர் ஒருவருக்கொருவர் கட்சிவாதம் செய்து கொண்டிருந்தனர். இன்னொரு பக்கம் வேறு சில வீரர்கள் தங்களது பருத்த புஜங்களை ஒருவர் மீது ஒருவர் போட்டுக் கொண்டிருந்தனர். குடியின் போதை ஏற ஏற பலர் பலவிதமாக புலம்பிக் கொண்டிருந்தார்கள். குடி போதை தலைக்கேறி மதம் பிடித்து சிலர் ஒருவருக்கொருவர் ஏசிக் கொண்டிருந்தனர். அரக்க காளையர்கள் சிலர் மார்புடன் மார்பு முட்டி மோதிக்கொண்டனர். இத்தகைய வீர விளையாட்டு ஒரு பக்கம், காதலர்கள் தங்கள் காதலிகளின் மீது உடலை செலுத்தி காதல் காட்சி இன்னொரு பக்கம். ஒரு பக்கம் சிலர் விசித்திரமான வேஷங்களை போட்டிருந்தனர். இன்னொரு பக்கம் சில விற்போர் வீரர்கள் தங்களது வலுவான விற்களில் நாண் ஏற்றிக் கொண்டிருந்தனர்.
சில பெண்டிர் தங்கள் காதலர்களின் மீது சந்தனம் பூசிக்கொண்டிருந்தனர். சிலர் துயின்று கொண்டிருந்தார்கள். சில பெண்டிர் அழகாக நன்றாக சிரித்துக் கொண்டும், சிலர் கோபத்துடனும், இன்னும் சிலர் சீற்றத்துடன் பெருமூச்சு விட்டுக் கொண்டும் இருந்தார்கள். பெரும் யானைகள் ஒரு பக்கம் பிளிறிக் கொண்டிருந்தன. இன்னொரு பக்கம் சில சாதுக்கள் அமைதியாக பூஜைகளில் ஈடுபட்டிருந்தனர். சில வீரர்கள் சீற்றத்துடன் பெருமூச்சு விட்டுக் கொண்டிருப்பது மடுவில் பாம்புகள் சீறிக் கொண்டிருந்ததை ஒத்திருந்தது. சில அரக்கர்கள் புத்தியில் சிறந்து இருந்தார்கள். சிலர் அழகாக பேசத் தெரிந்தவர்கள். சிலர் மெத்த சிரத்தை ஊக்கம் கொண்டிருந்தனர். சிலர் உலக பிரசித்தி பெற்றவர்கள். சிலர் விதவிதமான வேஷங்களில் இருந்தனர். இப்படி பல வகைப்பட்ட அரக்கர்களை ஹனுமன் கண்டார். சில அரக்கர்கள் அழகான உருவம் கொண்டிருந்ததோடு நல்ல குணம், அதற்கேற்ற நற்செயல் ஆகியவற்றை கொண்டிருந்தனர். இப்படிப்பட்டவர்களைக் கண்டு ஹனுமன் மகிழ்ந்தார். சில பெண்டிர் கணவனுக்கு ஈடான ஒத்த அழகுடன் மிளிர்ந்தார்கள். மாறாக சிலர் குரூரமாகவும் இருந்தனர். பல பெண்டிர் பேரழகுடன் இருந்தார்கள். நல்ல சிந்தனை படைத்தவர்களாகவும் இருந்தார்கள். அனுசரணையான சிறந்த பண்பையும் பெற்றிருந்தார்கள். சில பெண்டிர் காதல், மதுபானம் இரண்டிலும் விருப்பம் கொண்டிருந்தனர். பல பெண்டிர் ஒளி வீசும் தாரகைகளைப் போன்று இருந்ததை ஹனுமன் கண்டார். சில பெண்டிர் செல்வச் செழிப்புடன் ஒளி வீசினார்கள். அவர்கள் நாணத்துடன் கணவனை அணைத்துக் கொண்டிருந்தனர். இரவு வேளையில் சிலர் காதலனுடன் ஆலிங்கனம் செய்திருந்தனர். சில பெண்டிர் மதர்ப்புடன் தென்பட்டார்கள். அவர்கள் பூங்கொத்தினால் மறைக்கப்பட்டிருந்த பறவையைப் போன்று இருந்தார்கள். சில பெண்டிர் உப்பரிகை மாடங்களில் வீற்றிருந்தனர். அங்கே அவர்கள் தங்கள் காதலன் மடியில் சுகமாக உட்கார்ந்திருந்தனர். சில பெண்டிர் அறநெறியில் ஈடுபட்டு கணவனிடம் மிகுந்த அன்பு கொண்டிருந்தனர். இன்னும் பல பெண்டிர் காதல் வேட்கையில் முழுகியிருந்தார்கள். சிலர் மேல் அங்கி நழுவ உட்கார்ந்திருந்தார்கள். சிலர் பசும்பொன் போன்ற நிறத்தில் இருந்தார்கள். சிலர் உருக்கிவிட்ட பத்தரை மாத்து தங்கம் போல் தகதகத்தார்கள். சிலர் சந்திரனை போன்ற வெண்ணிறத்தில் இருந்தார்கள். சிலர் கணவனை விட்டு பிரிந்திருந்தார்கள். அவர்களும் அப்பொழுது அழகான நிறங்களில் இருந்தார்கள். பல மகளிர் இல்லங்களில் மிக்க சந்தோஷத்துடன் இருந்ததை ஹனுமன் கண்டார். அவர்கள் மிக கவர்ச்சியாக இருந்ததையும் கவனித்தார். மனத்திற்கு பிடித்த அன்பான கணவனை அடைந்து மிகவும் மனப்பிரீத்தியுடன் அவர்கள் இருந்ததையும் கவனித்தார். சந்திரனை போன்ற ஒளிர் முகங்களையும் அழகான வளைந்திருந்த கண் புருவங்களையும் ஆபரண மாலைகளையும் மின்னலை போன்று மின்னிய ஆரங்களையும் வரிசை வரிசையாக ஹனுமன் பார்த்தார். சீதை சீரும் சிறப்புடன் பிறந்தவள். நன்னெறியில் நிலைத்து நின்ற உயர் அரச பரம்பரையில் தோன்றியவள். பூத்து குலுங்கும் கொடியை போன்ற மெல்லியலாள். தானே மனமுவந்து பிறப்பெடுத்தவள். இப்படிப்பட்ட நலன்களை கொண்ட சீதையை மாத்திரம் ஹனுமன் காணவில்லை. சீதை பண்டை பண்பாட்டு நெறியில் ஊன்றியவள். ராமனையே தனது மனக்கண்ணால் பார்ப்பவள். காதல் வயப்பட்டவள். கணவனின் மனதில் மங்கள நாயகியாக உட்புகுந்தவள். உத்தம ஸ்திரீகள் அனைவரிலும் மிக மிக உயர்ந்தவள்.
ராமனை பிரிந்த சோகத்தினால் வருத்தப்பட்டவள். பெருகி பெருகி வரும் கண்ணீரால் குரல் தழுதழுத்து போயிருந்தவள். முன்பு விலையுயர்ந்த தங்க ஆபரணங்களை கழுத்தில் அணிந்திருந்தவள். அழகான கண்ணிமைகளை படைத்தவள். சிவந்த அழகான கழுத்தை கொண்டவள். கானகத்தில் துள்ளி நடனமாடும் மயிலை போன்றவள். இப்பொழுது மங்கிப்போன நிலவொளியை ஒத்து இருந்தாள். புழுதி படிந்த பொன்மாலை போன்று பொலிவிழந்து இருந்தாள். புண்பட்ட காயத்தில் அம்பு புகுந்தது போன்ற துடிதுடித்த நிலையில் இருந்தாள். காற்றினால் சிதறுண்ட மேகத்திரளை போன்று இருந்தாள். ராமன் இனிதாக பேசக்கூடியவர்களுள் சிரேஷ்டமானவர், மனிதர்களின் தலைவர். அவருடைய தர்மபத்னியான சீதையை பார்க்க முடியாத வானரன் மதி மழுங்கியவன் போல் நீண்ட நேரம் துக்கம் மேலிட்டு நிலைகுன்றி இருந்தார். சர்க்கம் ஐந்து முடிவுற்றது. அடுத்து ராவணன் மாளிகையில் புகுதல்.